குக்கு குக்கு.
என்ன மேட்ரு?
ஆமா, என்ன மேட்ரு? நீங்க தான் சொல்லணும் என்ன மேட்ருன்னு.
ஓ ஓகே, எனக்கு புரிஞ்சு போச்சு.
ம்.
ஏன்னா ட்விட்டர்லயே குடியிருக்கிற ஒரு நபர் தான் நீங்க. ட்விட்டர் எலன் மஸ்க் இருக்கார்ல, இப்பதான் வாங்கினாரு.
சமாதியை கட்டிட்டாரு.
வாங்கி ஆமா சமாதி கட்டுற மாதிரி அவரே மீம்ல வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
நேற்று நைட் ஒரு மெயில் போயிருக்கான், ட்விட்டர் 2.0 அப்படிங்கிற ஒரு தலைப்புல.
ம். ம்.
இனிமேல் எல்லாம் ரொம்ப கடுமையா வேலை செய்யணும், விடுமுறையெல்லாம் அதிகமா எடுக்கக்கூடாது, ரத்தத்தை சிந்தி உழைக்கணும். அப்படி நீ உழைக்கலைன்னா எல்லாரும் பேப்பர் போட்டு வெளியே போங்க, 3 மாசம் சம்பளத்தை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க.
ம்.
எல்லாரும் பேப்பர் போட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓ.
உடனே தலைவன் என்ன பண்ணிருக்காரு, ஆபீஸோட கேட்டே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காரு.
ம். அது மட்டும் இல்லாம ரிப் ட்விட்டர்னு போட்டு ஹேஷ்டேகை போட்டு எல்லாம் சமாதி கட்டிட்டு இருக்காங்க அவர் கட்ட ஆரம்பிச்ச உடனே.
ஆமா, அதனால என்னன்னா ட்விட்டர் வாசிகள் எல்லாருமே இந்த மாதிரி என்ன பண்ணனே தெரியாம குக்கு குக்குன்னு சொல்லிட்டு சவுண்டு.
ம். நீங்களும் தான் ட்விட்டர் வாசி, ப்ளூ டிக்கெல்லாம் வாங்கியிருக்கீங்க.
ஆமா, ஓகே, இதான் ட்விட்டரோடைய நிலைமை. சரி, ஷோக்குள்ள டீட்டெயிலா பேசுறோம்.
ம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
போன செய்திக்கு வருண் எப்படி பறவை மாதிரி பறந்து அந்த செய்தி சொன்னாரோ, இந்த செய்திக்கு வந்து ராக்கெட் மாதிரி பறக்க போறாரு.
ம்.
எல்லாரும் ஜோரா கைத்தட்டுங்க,
ப்ரோ, குரலி வித்தையெல்லாம் காட்ட சொல்லுவீங்க போலயே.
இருக்கிற வித்தையெல்லாம் இறக்கி விடுங்க நண்பா.
எப்படி போகும் ராக்கெட்டு? இப்படி சுவிங்கின்னு போகும்.
அவ்வளவுதான், ரெண்டு பேரும் வந்து இதுல இருந்து வெளியே போயிட்டோம்.
சுவிங்கின்னு.
ஓகே, ஆனா விக்ரம் எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய முதல் தனியார் ராக்கெட் வெற்றிகரமாக ஏவப்பட்டிருக்கு.
ம்.
ஸ்கை ரூட் ஏரோஸ்பேஸ் அப்படிங்கிற நிறுவனம் வந்து, தனியார் நிறுவனம் வந்து விக்ரம் எஸ் அப்படிங்கிற ராக்கெட் ஏவி இருக்காங்க இன்னைக்கு காலையில. சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து பூமியிலிருந்து 120 கிலோமீட்டருக்கு மேல அந்த ராக்கெட் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கு.
ம். ம்.
2 இந்தியன் செயற்கைக்கோளோட 3 செயற்கைக்கோள் வெற்றிகரமாக அதோடைய பாதையில போய் நின்றுருக்கான். ஒரு முக்கியமான மைல்கல் தான்.
ஓ.
ஏன்னா ட்விட்டர் இருக்கார்ல எலன் மஸ்க், ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற கம்பெனி வச்சுதான் உலகத்துல நம்பர் 1 பணக்காரா இருக்காரு.
ம்.
பல
ஆமா, நிலாக்கு அனுப்புறோம்னாரு, மார்ஸுக்கு அனுப்புறோம்னாரு, கடைசியில ட்விட்டரை குழிக்குள்ள புதைச்சிக்கிட்டு இருக்காரு.
ஆமா அனுப்பிக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஆனா ஒரு வெற்றிகரமான ஒரு தொழில் அதிபர் தான் அவர், அதை மாற்றுக்கிறது கிடையாது.
ஆமாம்.
அதே மாதிரி இந்தியால ஒருத்தவங்க வந்து தனியார் நிறுவனம் வந்து அனுப்பியிருக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு மைல்கல் தான். ராஜீவ்காந்தி கொலை வழக்கு, அதுல மே மாசம் வந்து விடுதலையானார் பேரறிவாளன். அதே மாதிரி எங்களையும் விடுதலை செய்யணும்னு உச்சநீதிமன்றத்துல மனு போட்டிருந்தாங்க நளினி தரப்பினர்.
ம்.
அதற்கு பிறகு நவம்பர் 11ஆம் தேதி 6 பேரை விடுதலை செஞ்சது உச்சநீதிமன்றம்.
ம்.
நளினி, ரவிச்சந்திரன், ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமார், சாந்தன், முருகன் 6 பேர் ரிலீஸ் ஆகி வீட்டுக்கெல்லாம் வந்து போயிட்டாங்க. இப்ப என்னன்னா மத்திய அரசு வந்து எதிர்த்து மறுசீராய்வு மனு வந்து போட்டிருக்காங்களாம். என்னன்னா அப்ப எங்க கிட்ட எங்க தரப்புடைய விளக்கத்தை நீங்க கேட்கவே இல்லை, உச்சநீதிமன்றம் கேட்கவே இல்லை, அதுல எங்க தரப்பு வார்த்தை நீங்க கேட்கணும், இந்த விடுதலை ரத்து செய்யணுங்கிற மாதிரி வச்சிருக்காங்களாம்.
ம். ம்.
இப்ப விடுதலையானவங்க எல்லாமே கொஞ்சம் கதக்குன்னு தான் இருக்கும்.
ம். ஆமா, நீதிமன்றம் சொல்லும்போது சவுக்கு சங்கர் மேல வந்து இன்னும் சில வழக்குகள்லாம் வேற வருதாமே.
ஆமா, என்னன்னா சவுக்கு சங்கர் வந்து நீதிமன்ற அவமதிப்புல 6 மாசம் சிறை தண்டனை வந்து விதிச்சது நீதிமன்றம்.
ம்.
அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. உச்ச நீதிமன்றமும் அந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடையெல்லாம் விதிச்சுட்டாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி போடப்பட்ட கேஸ் ஒரு 4 கேஸ்ல உடனே சைபர் கிரைம் வந்து அரெஸ்ட் பண்ணி திருப்பி உள்ள வச்சிருக்காங்க. இப்ப என்னன்னா எழும்பூர் நீதிமன்றத்துல வழக்கு வந்தது, நிபந்தனை ஜாமீன் வந்து கொடுத்திருக்காங்க சவுக்கு சங்கருக்கு.
ம்.
இந்த 4 வழக்குலையும் நிபந்தனை ஜாமீன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு சவுக்கு சங்கருக்கு. சீக்கிரம் வெளியே வருவாருன்னு எதிர்பார்க்கறாங்க.
2 நாளா அதிமுக கூட்டணியை பத்தி சொன்னீங்கல்ல, திமுக கூட்டணியில என்ன பண்ண போறாங்க? யார் யார் வரப்போறாங்க உள்ள?
ஆமா, அதுல அதிமுக கூட்டணி என்னன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாரு, 1% கூட தினகரன் கூட்டணியில் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு இருக்காரு.
ம். ம்.
தினகரன் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரே ரிஜெக்ட் பண்றது, நான் ரிஜெக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காப்ல.
ம். ஓபிஎஸ் என்னன்னா நான் போய் தினகரனை வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா சந்திப்பேன்னு வேற சொல்லியிருக்காரு.
ஆமா, அந்த ஒரு ட்ராக்குங்க, அவ்வளவுதான் அது.
ம். ம்.
சரி, திமுக கௌரவம் நீங்க கேட்ட மாதிரி திமுகல இப்ப இருக்கிற கூட்டணி கட்சிகளே ஒரு லென்த்தான ஒரு கூட்டணி கட்சி தான்.
ம். ஆமா, எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
பெரிய கோஷ்டியா இருக்காங்க. காங்கிரஸ் இருக்காங்க, 2 கம்யூனிஸ்ட் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அது லென்த்தா வந்து போய்கிட்டே இருக்கும் அங்க.
ம்.
இப்ப என்னன்னா புதுசா வந்து பாமகவும் தேமுதிகவும் இணைய போறாங்களாம். என்னன்னா பாமக வந்து ஆல்ரெடி அதிமுக கூட்டணியில இருக்காங்க.
ஓ! ம்.
ஆனா வந்து அவங்களுடைய போக்கெல்லாம் பாக்குறப்ப ஒன்னும் திமுக விமர்சனம் பண்ணாத மாதிரியே இருக்கும்.
ஆமா, எல்லாம் டோன் டவுன் பண்ணிட்டே வராங்க.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா அண்மையில ஜெகத் ரட்சகன் இல்ல வீட்டு விழாவுல ராமதாஸ் வந்து கலந்துகிட்டாரு.
ம். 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 ம்.
ஒரு இணக்கமான சூழல் தான் இருந்துச்சு. துரைமுருகன் ராமதாஸ் எல்லாருமே மனசுட்டு அங்க பேசுனதா வந்து சொல்றாங்க.
ம்.
ஆல்ரெடி பாமக வரணுங்கிற துரைமுருகன் தான் ரொம்ப விரும்புவாரு.
ம். ம்.
இப்ப இந்த டைம் வந்து நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு முக்கியமான கட்சியா மாறணும்னா இந்த மாதிரி ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும்னு சொல்லிட்டு திமுக வந்து விரும்புறாங்க போல தெரியுது.
ம்.
அதுக்கு தகுந்தா போல இப்ப திமுகவை திட்டி எத்தனை ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு ராமதாஸ், யோசிச்சு பாருங்க.
ஆமா, ரொம்ப கம்மியா தான் இருக்கு.
விட்டுருக்கவே
இருந்தாலும் ரொம்ப டோன் டவுன் பண்ணி தான் எல்லாமே சொல்றாங்க.
ஆமா, வலிக்காத மாதிரியே இருக்கும், அப்படியே தடவுற மாதிரியே இருக்கும்.
ஆமா. சரி, பெரிய வெற்றியை பதிவு பண்ணணும்னு கூட்டணி அமைக்கிறாங்கன்னு சொல்றீங்க. தேமுதிக அதுல எப்படி வந்துச்சு?
தேமுதிக வந்து நாங்களும் ஆட்டத்துல இருக்கணும்னு நினைக்கிறாங்களா இல்லையா? இப்ப யார் கையில கட்சி இருக்கு?
ம்.
விஜய பிரபாகரன்கிற ஒரு மாபெரும் ஒரு அரசியல்லாம் கத்து குடிச்ச ஒரு தட்ட கட்சி போயிருக்கா இல்லையா?
ம். ஆமா, அவர் பொட்டியை பத்தில பேசுவாரு கூட்டணிக்கு முன்னாடி.
பொட்டியா?
ம்.
இந்த பொட்டி என்ன பொட்டின்னு எனக்கு புரியல. ஓ புரியுது, அவர் வந்து நிறைய டாக்ஸ் எல்லாம் வளர்த்திக்கிட்டு இருக்காரு, அந்த டாக்ஸ் பெட்டியை பத்தி சொல்றீங்களா?
ஆ. மாதிரி இருக்கலாம், அந்த பெட்டியா கூட இருக்கலாம். ஆனா புரியுறவங்களுக்கு அது புரியும்.
புரிஞ்சவங்களுக்கு புரியும்.
ம்.
ஏன்னா தேமுதிகவும் வரதான் ஆசைப்படுறாங்களாம். இப்ப திமுக பெருசா விமர்சனம் பண்ணி அறிக்கையெல்லாம் வரதே கிடையாது.
ம்.
விஜயகாந்த் பேர்ல அறிக்கை வரும், நான் விஜயகாந்த் கொடுக்குறாரா இல்லையாங்கிறதே அவங்களுக்கு தான் அது வெளிச்சம்.
ம்.
இன்னொன்னு என்னன்னா மானியமா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கமலஹாசன் வந்து ரூட் எடுத்துட்டாரு திமுக பக்கம் அப்படின்னு.
ம். ம்.
இப்ப இதெல்லாம் அமைஞ்சதுன்னா மெகா கூட்டணியா அமையும்னு சொல்றாங்க. பாமக, தேமுதிக, அதுக்கப்புறம் மானியமா, இதெல்லாம் வந்துச்சுன்னா எவ்வளவு பேருக்கு சீட்டு ஒதுக்குவாங்கன்னே தெரியலையே திமுக.
ம். மெகா கூட்டணி மெகா கூட்டணின்றீங்க, தேமுதிக மானியமா இதெல்லாம் பார்க்கும்போது கூட்டணி மெகாவா இருக்கு. முடிவு எப்படி?
இருக்கிற ஆட்கள் வந்து டொஸ்ன்னு இருக்காங்களா?
ஆமா,
எப்பயுமே வந்து இந்த துறை சரியா வேலை செய்யல, அந்த துறை சரியா வேலை செய்யலன்னு சொல்லிட்டு பிஜேபி தான் மும்முரம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்ப திமுக இருந்து விமர்சனம் வந்திருக்கு வேற ஒரு துறையை பத்தி. அது விமர்சனம் பண்ணவர் யாருன்னா நிதியமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்.
ம். ம்.
அண்மையில ஒரு கூட்டுறவு நிகழ்ச்சியில போய் கலந்துகிட்டாரு. அதுல கலந்துக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, கூட்டுறவுத்துறை வந்து வரலாற்று ரீதியாக கொள்கை ரீதியாக ரொம்ப சிறப்பா வந்து செயல்படுறீங்க, ஆனா செயல்பாட்டு திறன் மற்றும் தொழில்நுட்பத்தைப்படி பாக்குறப்ப ஒன்னும் சிறப்பா இல்ல.
ஓகே. ம்.
ஒரு நிதியமைச்சரா நான் சொல்றேன், கூட்டுறவுத்துறை என்னோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலைங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு.
ம். கூட்டுறவுத்துறைனா ஐ பெரியசாமி, அவருக்கும் இவருக்கும் என்ன? மூர்த்திக்கும் இவருக்கும் தான் ஏதோ பஞ்சாயத்துன்னு சொன்னாங்க. இப்ப வேற துறையை சொல்லியிருக்காரு.
ஆமா, என்னன்னா பிரதர், இது ஆக்சுவலி அமைச்சர் மீன் பண்ணி சொல்லப்பட்டது கிடையாதான்.
ம்.
அது உண்மையான துறையில நிறைய மேம்படுத்தலாம்.
ம். ம்.
ஏன்னா மக்கள்கிட்ட நேரடியாவே கூட்டுறவுத்துறை தான் வந்து புழக்கத்துல இருக்கிற ஒரு துறை.
ம். ஆமா, ரேஷன் கடைகள் மூலமா.
ஆமா, அதனால இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தலாம், டெக்னாலஜியெல்லாம் மேம்படுத்தலாம்.
ம்.
இன்னும் பழைய கம்ப்யூட்டர் வச்சுட்டு அதே பழைய பஞ்சாங்கமே பாடிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அப்டேட் ஆகுங்க பாஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு.
ஓ. ஓ.
ஆனா விமர்சனமா தான் பாக்குறாங்க. பாத்தீங்களா, அவங்க கட்சிக்குள்ள இருந்த ஒருத்தரே அவர் கட்சியை விமர்சனம் பண்ணியிருக்காருங்கிற மாதிரி.
ம். ஆனா ஆமா, வெளிப்படையா வெளியில வந்து சொல்லியிருக்காருன்னா ஒரு சலசலப்பு இல்லாமையா இருக்கும்.
ஒரு ஆக்கப்பூர்வமா தான் சொல்லியிருக்காரு, கொஞ்சம் டெக்னாலஜி படி அப்டேட் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம். திமுக பத்தி பேசும்போது இன்னொரு அமைச்சரும் வந்து புலம்பியிருக்காப்புல பயங்கரமா போய்.
ம்
வேலூர்ல லத்தேரிங்கிற இடத்துல வந்து திமுக நிர்வாகிகள் கூட்டத்துல துரைமுருகன் பேசியிருக்காரு.
ம்
என்ன பேசியிருக்காருன்னா, நம்ம ஆட்சிக்கு வந்து 1.5 வருஷம் ஆச்சு, ஆனா இன்னும் லகான் நம்ம கைக்கு வரல. இவர் வேற, ஆளுநர் வேற லகானை எடுத்துட்டதுனால நம்மளால எதுவுமே பெருசா செய்ய முடியல.
ம்
அதிகாரிகளும் நம்ம வழிக்கு வர மாட்டேங்கிறாங்க. சில அதிகாரிகளுக்கு நம்ம ஆட்சிக்கு வந்ததே பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
ஏற்கனவே நேரு அதிகாரிகள் ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறாங்க மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆமா, மத்திய அரசை பார்த்து பயப்படுறாங்க, நமக்கு பயப்படவே மாட்டேங்கிறாங்க, அவங்கள பார்த்தா பயப்படுறாங்கன்னு இருந்தாரு. இப்ப அடுத்து இன்னொரு அமைச்சர் துரைமுருகன். ம்
அவரும் வந்து இதையே சொல்லியிருக்காரு. அப்ப ஆட்சி வந்து கண்ட்ரோல்ல இல்ல போல, ஏதோ கண்ட்ரோல் இல்லாம ஓடிட்டு இருக்கு போல. அங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
ஆமா.
என்னன்னா, 2024 தேர்தலுக்காக பாஜக வந்து ஒரு ராட்சசனை நம்ம எதிர்க்க போறோம். அதிமுக மட்டும்தான் நம்ம எதிர்த்துட்டு இருந்தோம். இப்ப பாஜகங்கிற ராட்சசனை வந்து எதிர்க்க போறோம். அவங்க பிசாசு மாதிரி வளர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு வரிசையா படங்கள் பேரா சொல்லி பயமுறுத்திருக்காரு நிர்வாகிகளை.
ம் ராட்சச மாமனே அது பாட்டு வரும்ல.
ஆமா, அது மாதிரி பயமுறுத்திருக்காரு அவங்கள. அதாவது நம்ம பூத் கமிட்டியை வந்து வலுவா அமைக்கலைன்னா பிஜேபியை நம்ம, அவங்க அதிகாரமும் வச்சிருக்காங்க, பணமும் வச்சிருக்காங்க, அவங்கள நம்ம ஓவர்டேக் பண்ணணும்னா நம்ம பூத் கமிட்டியை வந்து வலுவா அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம் ம் ஓகே. ஆனா என்னன்னா பிஜேபி முதல்ல இக்னோர் பண்ணிட்டே தான் இருந்தாங்க பிரதர் திமுக.
ம். ம்.
அவங்கெல்லாம் வளர்ந்து வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஆனா துரைமுருகன் போன்ற முக்கியமான அமைச்சர்களே பிஜேபியோட அந்த வளர்ச்சியை பார்த்து லைட்டா ஜெர்க்காங்கிறதுல இருந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஒண்ணுமே கிடையாது, அவங்க கிட்ட இருந்த குறைய மட்டும் சரிப்படுத்தினாங்கனாலே பிரச்சனை கிடையாது. ஆனா அவங்க அதை பண்ண மாட்டாங்க திமுகல.
அதுதான் அவர் சொல்றாரு, என்ன லகானே நம்ம கைக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நம்ம கண்ட்ரோல்ல இல்ல ஆட்சிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, முதல்ல அவர் வந்து என்ன அமைச்சரு,
நீர்வளத்துறை அமைச்சர்.
அவர் ஊர்லதான் வந்து பாலாறே கோளாறு ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏதாவது நடவடிக்கை எடுத்தாப்லையா துரைமுருகன்?
ஆமா, அதுக்கு வந்து லகான் வரணுங்கிற அவசியம் இல்லை. இவர் நேரா போய் அங்க போய் பார்த்தாருனாலே பிரச்சனையை சரி பண்ணிடலாம்.
அங்க போய் பிரச்சனை சரி பண்ணணும்னு முதல்ல நினைக்கணும்ல அவரு. அவர் பிரச்சனை போய் சரி செய்ய போனாருன்னா அவருக்கு வர்றதெல்லாம் வராதுல்ல.
ம். ஓ.
நீங்க சொன்ன மாதிரி பாக்ஸு ஸ்வீட்டு இதெல்லாம் கிடைக்காம போயிடும்ல.
ம். <laughs> ஓ.
அதனால எப்ப ஃபோன் பண்ணாலும் அப்படியா எங்க இல்லையா அப்படி நடக்குது, இதோ போறேன் அப்படிம்பாரு.
ஆ.
ஆனா 6 மாசம் 7 மாசம் ஒரு நடவடிக்கையும் கிடையாது அங்க. ஆறே காணாம போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவர் கையில் இருக்கிற லகான முதல்ல அவர் பயன்படுத்தணும் துரைமுருகன்.
இருக்கத வச்சு ஏதாவது பண்ணணும். அப்பதானே ஏதாவது கண்ட்ரோல்குள்ள வரும்.
அங்க இருக்கிற மக்கள்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. அவரோட தொகுதி தான் வராது வேலூர் அந்த சைடு பார்த்துக்கோங்க, முதலையே மோசமா போயிடும்.
ம். ம்.
காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி நாளை வந்து தொடங்கி வைக்க போறாரு பிரதமர் மோடி.
ம்.
காசியில் தொடங்கி வைக்க போறாரு.
ம்.
அதே RSSக்கு ஆள் பிடிக்கிறது தான் அந்த சங்கமத்தோடைய நோக்கம்னு சர்ச்சை கிளம்பி இருக்கு இப்ப.
ம். ஆமா, தமிழ்நாடு அரசையும் அங்க கூப்பிடல. தமிழ்ல இருந்து யாரையும் பெருசா தமிழ்நாட்டுல இருந்து யாரையும் கூட்டிட்டு போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்ச்சையும் போயிட்டு இருக்கு.
ம்
ஆனா வந்து தமிழ்ல தான் நான் ட்வீட் போடுவேன்னு யோகி ஆதித்யநாத் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம் ம்
காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் நல்ல தொடர்பு இருக்கு. நம்ம கலாச்சாரம், நம்ம ஆன்மீகம், நம்ம மரபு தத்துவம் எல்லாமே ஒண்ணுதான்.
ம் ம்
காசியும் தமிழகமும் ஒண்ணுதான் அப்படின்னு வந்து அவரு சொல்லியிருக்காரு.
ம்.
ம்.
அடுத்து இவங்க ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறாங்களா தமிழ்நாட்டுல?
ம். அதனால என்ன வேணா பண்ணுவாங்க.
முதல்ல எல்லாம் இணையமைச்சர் வந்துகிட்டு இருந்தாங்க. இப்ப அடுத்து பிஜேபி ஆள்ற முதல்வரும் வரப்போறதா வந்து சொல்றாங்க.
ம்.
தமிழ்நாட்டுக்கு வந்து வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ண போறதா சொல்றாங்க.
யார் யோகி வராரா?
யோகி ஆல்ரெடி வந்திருந்தாங்களே, பிரச்சாரத்துக்கு வந்திருந்தாங்க.
வந்திருந்தாரு பிரச்சாரத்தப்ப.
இப்போ வரப்போறாங்களாம்.
கோயம்புத்தூர்ல ஒரு நாள் தான் வந்தாரு.
இப்ப முன்னாடியே வரப்போறதா வந்து சொல்றாங்க.
ஓ, 24க்கு முன்னாடியே வரிசையா வரப்போறாங்களா?
பிரதர், இன்னும் 15 மாசம் தான் இருக்கு வரும் எலெக்ஷனுக்கு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு.
ம். ம். ம்.
ஆனா எல்லாரும் இப்பவே மும்முரமா எல்லாம் கிளம்பிட்டாங்க, எல்லா கட்சிகளும் கிளம்பிருச்சு.
ம். ம்.
இப்ப அடுத்து பொங்கல் முடிஞ்சோடனே பெரிய அடிதடிலாம் இருக்கும் ஒவ்வொரு கட்சியிலையுமே. அறிக்கையெல்லாம் பாருங்க, கூட்டணியில பிடிக்கலன்னா எதிர்த்து அறிக்கைகள் வந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொரு கட்சியில இருந்தும்.
ம். இப்பவே அப்படிதான் இருக்கு. காங்கிரஸ் திமுக எல்லாம் ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ஆமா.
யோகியை பத்தி பேசும்போது குஜராத்துக்கு வந்து அவர் இன்னைக்கு பிரச்சாரத்துக்காக போயிருக்காரு.
ம்
அவர் வந்த உடனே எல்லாரும் வந்து அந்த புல்டோசர்ல முன்னாடி அந்த இது இருக்கும்ல, இடிக்கிற ஏரியா, அதுல வந்து எல்லாம் ஏறி நின்னுட்டு ஒரு 10 பேர் யோகி மாமா, இது புல்டோசர் மாமா அப்படின்னு கத்திட்டுலாம் போறாங்க. புல்டோசர் பாபா அப்படின்லாம் கத்திட்டு அவர் வரதை அப்படியே கொண்டாடுறாங்க அங்க குஜராத் பிரச்சாரத்துக்கு வராருன்னு.
ம் ஓகே. இங்க ராட்சச மாமா, அங்க புல்டோசர் மாமா.
ம். என்ன என்னன்னு புரியல.
உங்க அக்கா போருக்கு ஒரு அளவு கிடையாதா?
ம்.
அநேகமா யோகி வந்து சின்ன வயசுல புல்டோசர் வச்சு விளையாடி இருப்பாரான். இந்த குழந்தைங்க விளையாடுவாங்கல்ல,
ஆமா. இல்ல அது அவருக்கு கிடைச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன் சின்ன வயசுல. சரி நம்ம ஆட்சிக்கு வந்துட்டா அதை எப்படியாவது ஓட்டி விட்டுறணும்.
பொம்மை புல்டோசர் விளையாட உடல இல்ல, இப்ப ரியல் புல்டோசர் வச்சு விளையாடுற பாருங்க, விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, விளையாடுறதுன்னா அது எப்படி மோசமா போயிட்டு இருக்கு. பல வீடுகளை இடிச்சிருக்காங்க.
ஆமா. சரி, இந்த 2024 பத்தி பேசுறப்ப 2024ல சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது ஆந்திரா பிரதேசத்துக்கு.
ம். ம்.
அப்ப மட்டும் நான் ஜெயிக்கலைன்னா நான் வந்து அரசியல் விட்டு கிளம்பிடுறேன்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
எல்லாம் கிளம்புங்க, தோத்தேன்னா கிளம்ப மாட்டேங்கிறாங்களே யாருமே.
கிளம்பிடுவாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஜெயிக்கிறதுக்கான அறிகுறி பெருசா இருக்க மாதிரியே தெரியல. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு.
ம். இங்க பிஜேபி வேற கொஞ்சம் லைட்டா ஆந்திராக்குள்ள உள்ள போயிட்டு இருக்காங்க. இவர் எந்த நம்பிக்கையில இந்த மாதிரிலாம் சொல்றாருன்னே புரியல.
அப்படியே போய் கிளம்ப வேண்டியதான் நினைக்கிறேன். பேர் பாய் சொல்லி வச்சுப்போம் நமக்கு.
ஆ.
நாயுடு, சந்திரபாபு நாயுடுக்கு டாடா சார்.
சார் டாடா சார். 2024ல ரிப்பீட் பண்ணிக்குவோம் இதையே.
அதேதான் அதேதான்.
ம்.
அண்ணனோட நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு இருந்தாங்க மம்தா பானர்ஜிய, இலகணேசன் ஜி.
ம். ம்.
கடைசி இலகணேசன் ஜி டாடா பாய் பாய் சொல்லிட்டாங்க அங்க வெஸ்ட் பெங்கால்ல இருந்து.
நீ நீங்க சொன்னீங்கல்ல, ஏன் 2 பேரும் அவ்வளவா அடிச்சுக்கலன்ட்டு. அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் போல, நம்ம இருக்க போறது கொஞ்ச நாள், எதுக்கு இந்த அம்மாவோட அப்படின்ட்டு நினைச்சிருப்பாரு.
ம்
ஆனா இப்போ வந்து CV Anand Bose அப்படிங்கிற ஒருத்தர் வந்து மேற்கு வங்க ஆளுநரா நியமிச்சிருக்காங்க.
ம்
இவர் யாருன்னா 1977 IAS பேட்ச்ல கேரளா கேடர்ல இருந்து வந்த ஒரு IAS அதிகாரி. இவர் கொல்லம் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து கலெக்டரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் முன்னாள் கேரள முதலமைச்சர் காங்கிரஸ் தலைவர் இருக்கார்ல கே கருணாகரன், அவரோட முதன்மை செயலாளராகவும் இருந்திருக்காரு.
ம்
அப்புறம் கடைசியா ஓய்வு பெறதுக்கு முன்னாடி டெல்லியில உள்ள தேசிய அருங்காட்சியகத்துக்கு இயக்குனராகவும் இவர் பணியாற்றியிருக்காரு. 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இவர் வந்து பாஜகல போய் சேர்ந்துட்டாரு. சேர்ந்ததுக்கு அப்புறம் பிரதமரோட அந்த வளர்ச்சி திட்டங்கள்லாம் இருக்குல்ல, அதை வகுத்து கொடுக்குற அணிக்கு தலைவரா இவரை போட்டிருக்காங்க.
ம்
இவரோட அந்த ஐடியா தான் சொல்றாங்க, அனைவருக்குமான வீடுங்கிற அந்த மத்திய அரசோட திட்டம் இருக்குல்ல, அது இவரோட ஐடியா தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம் ம்
இவர் பேர் இருக்குல்ல ஆனந்த் போஸ் அப்படிங்கிறது, இவர் அப்பா வந்து வாசுதேவன் நாயர் வந்து சுபாஷ் சந்திர போஸோட அந்த படையில வந்து இருந்திருக்காராம், பணியாற்றி இருக்காராம் இணைஞ்சு சுதந்திர போராட்டத்துல.
ம்
அவரோட நினைவாதான் இவரோட பேர்ல அந்த ஆனந்தோட சேர்த்து போஸையும் வச்சிருக்காங்க.
ம்
இப்போ இவர் போற இடமும் வந்து சுபாஷ் சந்திர போஸோட மாநிலமான மேற்கு வங்கம்.
ம்
அங்க அவரை சுத்தி தான் அரசியலே பண்ணுவாங்க எல்லா கட்சிகளும். இப்போ இவரை வேற அங்க போட்டிருக்காங்க, அவரோட பணியாற்றினவரோட மகனை வந்து ஆளுநரா போட்டிருக்காங்க.
ம்
கண்டிப்பா பயங்கரமா சூடு பறக்கும்னு சொல்றாங்க.
அனல் பறக்கும், புழுதி பறக்கும் பாரு.
நீங்க கேட்டீங்கல்ல என்ன அமைதியாவே இருக்கே மேற்கு வங்க ஆளுநர் கவர்னர் சண்டைன்ட்டு, ஆளுநருக்கும் அரசுக்கும் சண்டை, இது இனிமே சூடு பிடிக்கும் அப்படின்றாங்க.
ஆமா ஆமா, சரி, ஓகே. அந்த G20 மாநாடுல உண்மையாலுமே சூடு பிடிச்சிருக்கு.
ம்.
கனடாவுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவும் சைனாவுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கும் நேரடியாவே மோதிக்கிறாங்க.
ம். ம். ஆமா, இது மாதிரியான நிகழ்வு வந்து பொதுவா நடக்காது. வெளியில சந்திச்சுக்கும் போது சிரிச்சுப்பாங்க, கை கொடுத்துப்பாங்க.
ஆமா. ம்
அது என்ன மேட்ரு அப்படின்னா, ரெண்டு பேரும் அந்த மாநாடோட முத நாள்ல தனி அறைக்குள்ள விவாதிச்சிருக்காங்க.
ம்
அப்போ வந்து ட்ரூடோ என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நீங்க வந்து சீனா வந்து எங்களோட தேர்தல் எல்லாம் தலையிடுறாங்க, உள்நாட்டு விவகாரங்கள்லாம் வந்து உளவு பார்த்து தலையிடுறாங்க, இது வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
ஓகே, அதை பார்த்துக்கலாங்கிற மாதிரி அங்க சொல்லியிருப்பார் போல சீன அதிபர். அவர் வெளியே வந்திருக்காரு. அடுத்த நாள் நியூஸ் பேப்பரை பார்த்திருக்காரு, நம்ம உள்ள பேசுனதெல்லாம் வெளியே வந்துருச்சு.
யார் யார் லீக் பண்ணது? நம்ம ஆட்கள் லீக் பண்ணிக்க மாட்டாங்க. அப்ப ஜஸ்டின் ட்ரூடோ தான் லீக் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு, நீங்க என்ன லீக் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு.
சொல். ம்.
அதுக்கு ஜஸ்டின் ட்ரூடோ, இது ஜனநாயக படி தான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க, டிரான்ஸ்பரன்சி எங்க நாட்டுல இருக்கு அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமா. ம். அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதை சொல்லும் போதே அவர் கை கொடுத்துட்டு சரி போங்கன்ட்டு போயிட்டாரு. கடுப்பாய் போயிட்டாரு. இது ஒரு அந்த இடத்துல இப்படிலாம் நடக்காது பொதுவா.
ஆமா.
ஆனா நேருக்கு நேரா அவங்க இது பண்ண வீடியோ வந்து வைரலா போயிட்டு இருக்கு.
ஆமா, என்னன்னா மிக முக்கியமான சந்திப்பா அதை பார்க்கப்படுது, மோதலா பார்க்கப்படுது.
ம்.
ஏன்னா கனடாவுக்கும் சைனாவுக்கும் ஆல்ரெடி ஒரு சின்ன ஒரு கிளாஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
இப்போ நேரடியாவே என்னப்பா உள்ள பேசி வெளியே போய் சொல்லிட்ட, இப்ப எங்களுடைய பழக்கமே தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு.
எப்பவுமே இருந்தது. ம்.
இவர் என்னப்பா
அவர் சொல்லிருக்காரு, எங்களோட பழக்கம் வெளியே எதுவுமே வராதுப்பா, ஏன்னா ஒரே ஒரு நியூஸ் ஏஜென்சி தான் வச்சிருக்கோம், அதுவும் நாங்க சொல்ற நியூஸ் தான்ப்பா போடும்னு சீன அதிபர் சொல்லியிருப்பாரு.
அதே அதை நோக்கி தான் வராங்க இங்கேயும், இந்தியாவுக்கும் இங்கேயும் அதை நோக்கி தான் அவர் திருப்புறாரு ஆட்டோவை, ஆட்டோ கண்ணாடி திருப்புறாரு நம்ம ஜி.
ம். இங்கே அப்படி
ஆட்டோ ஓடும் இல்லையாங்கிறது.
ஆமா, அப்படி திருப்பிட்டாருன்னு வச்சுங்க, அவர் எல்லாருக்கும் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு, பிரஸ் மீட்லாம் வைக்க ஆரம்பிச்சிருவாரு. அதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஆமா. காடு அடுத்த ஜென்மத்திலையும் உன்னை மனுஷனா படைக்கட்டுமா?
அடுத்த ஜென்மமே வேணாம் சாமி, நீ இது வரைக்கும் பண்ணதே போதும்.
ஆமா. இன் பஸ் கண்டக்டர் கேக்குறாரு, தம்பி டிக்கெட்.
நோ, பர்ஸு வீட்டிலே மறந்து வச்சுட்டேன், ஜிபே இருக்கா, கோடு ஸ்கேன் பண்ணி அமௌண்ட் சென்ட் பண்றேன்.
அப்படி கண்டக்டர் என்னல அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. ஆக்சுவலி யாருமே இப்போ கேஷ் வச்சுக்கிறதே கிடையாது, ஃபுல்லாக டிஜிட்டல் தானே.
ம். Digital India.
அதுவும் இந்த பசங்கெல்லாம் ஃபுல்லாக டிஜிட்டல் தான். ஏங்க இந்த பக்கம் வாக்கிங் போகாதீங்க,
ஏன்டா?
இந்த பக்கம் வடபுற கடை எதுவுமே இல்லை, நேரா போய் லெஃப்ட் எடுத்தா 2-3 கடை இருக்குங்கிறாங்க. அரசு அலுவலகங்களில் மட்டும் இந்த நாற்காலி இன்னும் உயிர்ப்புடன் உள்ளதுன்னு சொல்லிட்டு அந்த பழைய நாற்காலி போட்டிருக்காங்கப்பா. உண்மையுமே அங்க அரசு அலுவலகத்தில் மட்டும் தான் பார்க்க முடியும்.
ஆமா, இது வேற எங்கேயுமே இல்லை.
போலீஸ் ஸ்டேஷனோட பார்த்துருக்கேன் நான் சில இடங்கள்ல.
விருது யாருக்குண்ணா இன்னைக்கு?
விருது வந்து நான் ராட்சச மாமன்னே அப்படின்னு பேசியிருக்காருல்ல, ராட்சச மாதிரி வருது பிஜேபி அப்படின்னு சொல்லி வந்து கொந்தளிச்சிருக்காப்புல.
ம். துரைமுருகன். ம்.
எல்லாரும் ஆட்டாக்கிவங்க அப்ப ஆறுமுகம் அப்படின்லாம் சொல்லியிருக்காருல்ல.
ம்.
அதனால துரைமுருகன் பிடிஆர் ரெண்டு பேரும் சேர்த்து அவர் கட்சியோட கலகம் பண்ற மாதிரி பேசியிருக்காரு பிடிஆர்.
ம்.
இவர் வந்து அலர்ட் ஆகிக்கோ இல்லாட்டி கட்சியை காணாம போயிடுங்கிற மாதிரி பேசியிருக்காப்புல துரைமுருகன்.
ம்.
அதனால கழக தலைவன்கிற விருது வந்து இவங்க ரெண்டு பேருக்கு தான் ரொம்ப ஆப்டா இருக்கும் இன்னைக்கு.
இன்னைக்கு, ஆமா, இன்னைக்கு அந்த படம் வேற ரிலீஸ் ஆயிருக்குல்ல, அவர் படம் தான் அதுவும் கரெக்டா இருக்கும்.
ஆமா, அதேதான், அவன் கட்சி படம் அது. லாபம் மாத்திட்டா மாறிடுமா எல்லாமே?
ம்.
என்ன லாஜிக் இது, புரியவே இல்லையா எங்களுக்கு.
ம். புரியலையே.
ஓகே, கழக தலைவன் award goes to Duraimurugan and PTR.
And உதயநிதியா?
PTR
okay.
உங்களுக்கு உதயநிதி கொடுக்கணும்னு ஆசை அப்படின்னா கொடுங்க.
இல்ல இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்கே இன்னைக்கு கொடுத்துடலாம்.
ஓகே, நன்றி, வணக்கம், நாளை சந்திப்போம்.
நன்றி.